அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவினுடைய பறவை மனிதர் என்று அழைக்கப்படக்கூடிய சாலிம் அலி அவர்கள். சாலிம் அலி அவர்கள் இந்திய துணைக்கண்டம் முழுக்க பயணம் செய்து பறவைகளை ஆய்வு செய்தவர். அவர் இந்த கூற்றை சொல்வதற்கு பறவைகளின் மீது அவருக்கு இருந்த ஈடுபாடு மட்டும் காரணம் அல்ல, அதற்கு பின்னால் ஒரு அறிவியலும் உண்டு. ஒவ்வொரு பறவை இனமும் இந்த உலகில் ஏதோ ஒரு காரியத்திற்காக இருக்கிறது. அது தன்னை தகவமைத்துக் கொண்டு இந்த சூழலில் வாழ்வதற்கு முக்கியமான காரணம் அந்த சூழலை சமநிலையில் வைப்பது. உதாரணமாக தேனீக்களை விரும்பி உண்ணுகிற பஞ்சுருட்டான் குருவிகளைப் போல, மகரந்த சேர்க்கை செய்கிற தேன் சிட்டுகளைப் போல, விதை பரவல் செய்கிற இருவாச்சிகளைப் போல, வேளாண் நிலங்களில் இரவு நேரங்களில் எலிகளை வேட்டையாடி உதவுகிற ஆந்தைகளைப் போல, கால்நடைகளின் மீது இருக்கும் பூச்சிகளை உண்டு வாழும் உன்னிக்கொக்குகளைப் போல, கரிச்சான் குருவிகளைப் போல, இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு பறவை இனத்திற்கும் ஏதோ ஒரு காரணம் உண்டு. அந்த காரணம்தான் சூழலை நல்லபடியாக வைத்துக் கொள்கிறது. நம்முடைய வீடுகளை சுற்றிலும் கூட ஏராளமான பறவை இனங்களை நாம் பார்ப்பதுண்டு. கிளியாக இருக்கலாம், குயிலாக இருக்கலாம், சிட்டுக்குருவியாக இருக்கலாம், தேன் சிட்டாக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு பறவை நம்முடைய வீடுகளை சுற்றி இருக்கும். நாம் தினமும் பார்த்து கொண்டுதான் இருப்போம். இன்று நான் பேச இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பறவை நீங்கள் அதிகம் அறிந்திராத ஒரு பறவையாக இருக்கலாம். யாராவது அனுமானிக்க விரும்புகிறீர்களா என்ன பறவையாக இருக்கும் என்று?
அது பகல் பறவையா இரவு பறவை?
பகல்.
சிட்டுக்குருவி.
ஆலா ஒரு நல்ல பறவை, ஆனால் இது நான் பேச போவது ஆலா அல்ல.
சிட்டுக்குருவி.
இல்ல.
மைனா.
இரட்டைவால் குருவி.
இல்ல. ரஜினியினுடைய படம் ஒன்றின் இரண்டாவது பாதியாக கழுகு.
கழுகு.
நான் பேசப்போவது பாறு கழுகு. பாறு கழுகு. இந்த பறவைக்கு இன்னொரு பெயர் உண்டு. என்னுடைய பேச்சின் முடிவில் அது என்ன பறவை என்று நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த பாறு கழுகு என்று அழைக்கப்படுவது பழங்குடி மக்களால். இந்த பாறு கழுகுகளுடைய முக்கியமான வேலை என்னவென்றால், இறந்து போன விலங்குகளின் உடலை உண்டு சூழலை நல்லபடியாக வைத்துக் கொள்வது. வேட்டையாடப்பட்ட விலங்கு ஏதோ ஒன்று காட்டுக்குள் இருக்கிறது என்றால் காட்டுக்குள் அந்த விலங்கை யார் சுத்தம் செய்வது? அந்த ஒரு வேங்கை புலியே கூட ஒரு காட்டு மாடையோ ஒரு கடமாடையோ வேட்டையாடி இருக்கும். ஆனால் அந்த வேங்கை புலியால் அந்த உணவை முற்றிலுமாக உண்ண முடியாது. அதனுடைய மிச்சங்கள் இருக்கும். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஆடு மாடு முதல் காடுகளில் வீழ்ந்து கிடக்கிற மிகப்பெரிய யானைகள் வரை எல்லாவற்றையும் இறந்து போன விலங்குகளினுடைய உடலை, எலும்புகளை, தோலை உண்டு நோய் பரவாமல் மனிதர்களுக்கும் சேர்த்து இந்த நல்ல காரியத்தை செய்து கொண்டிருக்கும் பறவையினுடைய பெயர் தான் பாறு கழுகு.
இந்த பாறு கழுகுகளுடைய எண்ணிக்கை இந்தியாவில் 1990 வரை லட்சக்கணக்கில் இருந்தது. அதனுடைய எண்ணிக்கை என்பது லட்சங்களில் இருந்தது. இந்தியா நிலப்பரப்பு முழுக்க இந்த பாறு கழுகுகள் வட்டமடித்துக் கொண்டிருந்தன. 1990களுக்கு பிறகு இந்த பாறு கழுகுகளினுடைய எண்ணிக்கை பெரிய அளவில் குறைந்தது. இன்று அதனுடைய எண்ணிக்கை நூறுகளில் இருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம் 1990களுக்கு பிறகு அறிமுகப்படுத்தப்பட்ட டைக்ளோஃபெனாக் என்ற வலி நிவாரணி மருந்து கால்நடைகளுக்கு செலுத்தப்பட்டது. கால்நடைகளுக்கு செலுத்தப்பட்ட இந்த வலி நிவாரணி மருந்து மூலமாக அந்த கால்நடைகள் இறந்து போன பிறகு, குறிப்பாக வட இந்தியாவில் இந்த கால்நடைகளை புதைக்காமல் அப்படியே தூக்கி எறிந்து விடுவார்கள். அதை உண்ணக்கூடிய இந்த பாறு கழுகுகள் சிறுநீரகம் பாதிப்படைந்து கொத்து கொத்தாக செத்து விழுந்தன. இதன் காரணமாக பாறு கழுகுகளுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் வீழ்ந்தது. ஆனால் இதுதான் காரணம் என்று கண்டுபிடிப்பதற்கே பல ஆண்டுகள் எடுத்துக்கொண்டதால் அதனுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் குறைந்து, அதன் பிறகு இதை உறுதி செய்து அரசாங்கம் அந்த மருந்தை கால்நடைகளுக்கு செலுத்தக்கூடாது என்று தடை விதிப்பதற்குள்ளாக பெரும்பாலான பாறுக்கழுகுகள் இந்தியாவில் அழிந்துவிட்டன. 99% அதிகமான பாறுக்கழுகுகள் அழிந்துவிட்டன. இன்றும் இந்த பாறுக்கழுகுகளை பாதுகாப்பதற்காக தமிழ்நாட்டில் திரு பாரதிதாசன் என்பவரும் அவருடைய அருளகம் என்ற அமைப்பும் மிகப்பெரிய முயற்சிகளை செய்து வருகிறது. இதை காப்பது என்பது மிகவும் கடினமான ஒரு சவாலான ஒரு பணி. தமிழ்நாட்டில் 4 விதமான பாறுக்கழுகுகளை இப்போதும் பார்க்க முடியும். மஞ்சள் முக பாறுக்கழுகு, செந்தலை பாறுக்கழுகு, கருங்கழுத்து பாறுக்கழுகு, வெண்முதுகு பாறுக்கழுகு என்ற 4 விதமான பாறுக்கழுகுகளை பார்க்க முடியும். இப்போது உங்களுக்கு அந்த பாறுக்கழுகுகளினுடைய இன்னொரு பெயர் புரிந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அந்த பெயரே கூட ஒரு வகையில் இந்த பாறுக்கழுகுகளின் மீதான பார்வையை மனிதர்களிடமிருந்து கொஞ்சம் விலகுவதற்கு காரணமாக அமைந்துவிட்டது. இந்த பாறுக்கழுகுகளை பாதுகாப்பதன் மூலமாகத்தான் நம்மால் காடுகளினுடைய சூழலை சமநிலையில் வைத்துக் கொள்ள முடியும். சிங்கப்பூரில் கூட இந்த மஞ்சள் முக பாறுக்கழுகு அரிதாக தட்டுப்படுவதுண்டு. நீங்கள் ஒருவேளை இந்த பாறுக்கழுகுகளை பார்க்க விரும்பினால் பறவைகள் மகிழ்வனத்தில் பார்க்க முடியும். அங்கே இப்போதும் அந்த பாறுக்கழுகுகள் உண்டு. இப்படியாக பல்வேறு பறவை இனங்கள் நம்முடைய காடுகளையும் நம்முடைய சூழலையும் சமநிலையில் வைத்துக்கொள்ள உதவினாலும் இந்த பாறுக்கழுகுகளுடைய பாதுகாப்பு என்பது காடுகளை, முக்கியமாக கிராமப்புறங்களை எல்லா வகையிலும் தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு மிகப்பெரிய அளவில் உதவும்.
த வேனிஷிங் என்ற ஒரு ஆங்கில புத்தகம் உண்டு. பிரக்னா சிங் பிந்த்ரா என்பவர் இந்தியா முழுக்க சுற்றி அலைந்து இந்தியாவினுடைய பல்வேறு காட்டுயிர்களையும் ஆய்வு செய்து அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம், பாறு கழுகுகளினுடைய அழிவு, அதற்கு பிறகு தெருநாய்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. இந்தியாவில் தெருநாய்களினுடைய எண்ணிக்கை அதிகமான பிறகு ரேபிஸ் போன்ற நோய் தொற்றுதல்களும் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. எனவே பாறு கழுகுகளை பாதுகாப்பதனுடைய அவசியத்தை உணர்ந்து நாம் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கும் இந்த செய்தியை எடுத்துச் செல்ல வேண்டியது மிக முக்கியமானது என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.